சிஎஸ்கே மும்பை சி எஸ் கே ஜெயிச்சு சொல்றேன் உனக்காக சிலுவை ஜெயிச்சு முடியுதா மூணு மணி நேரம் டைம் முழங்கால் போட முடியல தெய்வ சமூகத்துல நேரத்தை செலவு பண்ண முடியல தெய்வ சமூகத்துல சமூகத்தில் கண்ணீர் வெடிக்க முடியல ஊழியர்கார திருச்சபை வாரிம பிள்ளைய எப்படி கிரிக்கெட் பார்க்க டைம் இருக்கு உனக்காக சிலுவையில் ஒருத்தர் ஜெயித்தாரு அவருக்கு முடியல ஆர் சிபி விண்ணி விண்ணு சிஎஸ்கே விண்ணு மனந்திரும்பு உனக்காக டோனி ரத்த சிந்தல உனக்காக விராட் கோலி ரத்தம் சிந்தல உனக்காக இயேசு ரத்தம் சிந்திருக்கிறார் அவரை பிரஸ்தாபடுத்து அவரை உயர்த்து ஆர் சிபி தோத்துட்டு கண்ணீர் கண்ணீர் உங்களுக்காக தேசத்துல ஆயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட மக்கள் செத்து போயிட்டாங்க அதுக்கு கண்ணீர் வெடிக்க முடியல எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு ஆனால் எதுவும் எனக்கு தகுதியாக இராது